வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங். ஒரு சந்தேகம், ராசி பலகை பார்ப்பதை காட்டிலும் ரத்த வகை பார்த்து ஆளுமை சொல்ல முடியும்னா, அதுவும் ஜப்பான், சவுத் கொரியா மாதிரி நாட்டு மக்கள் ரத்த வகை வச்சு வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க, டேட்டிங்க போறாங்கன்னா செம ஆச்சரியம் இல்லையா? இது உண்மை என்னதானு கேக்குறீங்க. சும்மா இருங்க பாசஸ். இப்பெல்லாம் ராசி பலன் பார்த்து இந்த ராசி நல்லா இருக்கும்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா ரத்த வகை சொன்னா நம்புறாங்க. 19 தொடர்களில் ஜப்பானிய பேராசிரியர் டகேஜி ஃபுருகாவா இவர் ஒரு ரகசிய ஆராய்ச்சியை செய்ய ஆரம்பிச்சார். ரத்த வகை அடிப்படையில் ஆளுமை எப்படி இருக்கும்? இது அப்போ புது கண்டுபிடிப்பு. அந்த நேரத்துல ஜப்பான்ல வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறதுக்கு இதை பேஸ் பண்ணாங்க. சரி, அப்படின்னா ஒவ்வொரு ரத்த வகையும் எப்படி இருக்கும்னு பார்ப்போமா? டைப் ஏ Blood group, கண்ணியமும் பொறுமையும். ஹே ஏ குரூப் உள்ளவர்களா இருக்கீங்களா? நேர்மையும் பொறுமையும் நிறைந்தவர்கள் நீங்க. ஃபோக்கஸ் பண்ணி ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா முடிக்காம விட மாட்டீங்க. உங்கள் நண்பர்கள் உங்களை நம்பிக்கையுடன் பார்க்கறாங்க. நெகட்டிவ் பக்கம் என்னன்னா, எளிதா கோபம் வரல, ஒண்ணு நல்லா நடக்கலனா உடனே நெகட்டிவ் ஆயிடுவீங்க. லோன்லி ஃபீல் பண்றீங்களா? உங்க நினைப்புக்கு எதிராக நடந்தா உடனே போயிடுச்சு. டைப் Blood group, சுதந்திரம், படைப்பாற்றல். பி குரூப் உள்ளவர்கள் ஓவரா ஹாப்பியா இருக்கீங்களா? சுதந்திரம் உங்க ரத்தத்துல ஓடுது. புதிய யோசனைகள், இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் எப்போதும் உங்க மண்டையில ரெடி. நெகட்டிவ், சின்ன சின்ன விஷயத்துல சுயநலமான முடிவுகள் எடுத்தீங்களா? கவனிக்கணும். டைப் ஏபி Blood group, மாயமான ஆளுமை. இவங்க ரொம்ப ரேரா இருக்காங்க. ஏபி குரூப் உள்ளவர்கள் அறிவார்ந்தவர்கள் நீங்க. ரொம்பவே டீப் திங்கர்ஸ். தன்னம்பிக்கை உங்களோட பேக் போன். நெகட்டிவ், இரட்டை முகம் காட்டுறீங்களா? சில சமயம் கான்ட்ரடிக்டரி டெசிஷன் எடுப்பதால யாருக்கும் புரிய மாட்டீங்க. டைப் ஓ Blood group, எப்போதும் மகிழ்ச்சி. ஓ குரூப் நண்பர்களே, உங்களால தான் டீம் எல்லாம் ஹாப்பி. மகிழ்ச்சி என்னும் வேர்டு உங்க பேருக்கு முன்னாடி ஆட் பண்ணிக்கலாம். நட்புடன் டீம் ஒர்க் மேல உங்களுக்கு பிடிப்பு. நெகட்டிவ், எப்போதும் ஓவர் கான்ஃபிடென்ட் ஆயிடாதீங்க. அதுவும் சில நேரம் சுயநலம் ஆயிடும். அதாவது ஒரு லவ் ப்ரொபோசல் பண்ணணும், முன்னாடி பிளட் டெஸ்ட் சர்டிபிகேட் எடுத்து போகணுமா? அதுக்கப்புறம் தான் நீங்க ஏ குரூப், நானும் ஏ குரூப், சரி மார்ச் ஆயிடுச்சு, இன்னும் டேட் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு கிளம்பிடாதீங்க. சவுத் கொரியா. இதெல்லாம் கேட்க வேடிக்கையா இருந்தாலும் Blood group உங்க ஆளுமைக்கு எப்படியும் ஒரு ஸ்மால் இம்பாக்ட் கொடுக்கும். ஆனா அது மட்டுமே உங்களை தீர்மானிக்காது. உங்க நடத்தை, சூழல், அனுபவம் இதுதான் உங்க உண்மையான ஆளுமையை உருவாக்கும். உங்க ரத்த வகை என்ன? இந்த Blood group analysis உங்களோட பர்சனாலிட்டியோட மேட்ச் ஆகுதா இல்லையா? கீழே காமெண்ட் பண்ணுங்க. வாழ்வோமே வளமாகவே. இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நாம் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல சந்திக்கலாம்.